குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
சிட்டுக்குருவி இனத்தை பெருக்க சென்னையைச் சேர்ந்த கூடுகள் எனும் அமைப்பு எடுத்து வரும் முயற்சிகளை பிரதமர் மோடி மன் கீ பாத் நிகழ்ச்சியில் பாராட்டினார். கூடுகள் அமைப்பை சென்னையைச் சேர்ந்த சாந்தினி, கணேசன் தம்பதியர் சில ஆண்டுகளுக்கு முன் துவங்கினர். பள்ளிகளுக்கு சென்று மாணவ மாணவிகளுக்கு கூடுகள் செய்ய பயிற்சி அளித்து அதை அவர்கள் வீடுகளில் வைத்து குருவி இனத்தை பெருக்கும் உன்னத பணியை சாந்தினி, கணேசன் தம்பதியர் செய்து வருகின்றனர். பள்ளி குழந்தைகளை வைத்து கூடுகள் அமைப்பு ஒரு புரட்சியையே செய்திருக்கிறது என பிரதமர் மோடி புகழாரம் சூட்டினார். கடந்த நான்கு ஆண்டுகளில் கூடுகள் அமைப்பினர் பல பள்ளிகளுக்கு சென்று பத்தாயிரம் கூடுகளை உருவாக்கியுள்ளனர். இதனால் சென்னையின் பல பகுதிகளில் சிட்டுக்குருவிகளின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. இப்படிப்பட்ட முயற்சியில் மக்கள் ஈடுபட்டால் சிட்டுக்குருவி மீண்டும் நம் வாழ்வின் அங்கமாகிவிடும் என மோடி கூறினார்.
चेन्नई के KoodugalTrust ने गोरैया की आबादी बढ़ाने के लिए स्कूल के बच्चों को अपने अभियान में शामिल किया है। संस्थान के लोग स्कूलों में जाकर बच्चों को बताते हैं कि गोरैया रोजमर्रा के जीवन में कितनी महत्वपूर्ण है। ये संस्थान बच्चों को गोरैया का घोंसला बनाने की ट्रेनिंग देते हैं। इसके लिए संस्थान के लोगों ने बच्चों को लकड़ी का एक छोटा सा घर बनाना सिखाया। इसमें गोरैया को रहने खाने का इंतजाम किया। ये ऐसे घर होते हैं जिन्हें किसी भी इमारत की बाहरी दीवार पर या पेड़ पर लगाया जा सकता है। बच्चों ने इस अभियान में उत्साह के साथ हिस्सा लिया और गोरैया के लिए बड़ी संख्या में घोंसला बनाना शुरू कर दिया। पिछले चार वर्षों में संस्था ने गोरैया के लिए ऐसे दस हजार घोंसले तैयार किए हैं। KoodugalTrust की इस पहल से आसपास के इलाकों में गोरैया की आबादी बढ़नी शुरू हो गई है।
இது பற்றி சாந்தினி கூறுகையில், பிரதமரே பாராட்டிவிட்டார். எங்களது அடுத்த இலக்கு ஒரு லட்சம் கூடுகள் என்றார்.
And then school college management, யங்கர் மைண்ட்ஸ் அவங்கள நோக்கி தான் இந்த பயணம் நோ போயிட்டுருக்கு. ஸோ இதுக்கு இன்னும் நீங்கள் மீடியா பீப்புளும் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். பிளேஸ் ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் கொடுத்தாங்க. அங்கே அந்த வீடியோ தான் ரொம்ப பெரிய வைரல் இந்த கொரோனா பீரியடில் கிடச்சிச்சு. அதன் பிறகு தான் நிறைய மீடியாஸ் எங்களை கவர் பண்ணாங்க. எங்களோட ப்ராஜெக்ட் நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போக வச்சாங்க. ஸோ அவங்க டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் இன்டர்வியூ எடுத்தப்ப வெறும் தௌசண்ட் பாக்ஸஸ் தான் நாங்கள் அச்சீவ் பண்ணோம். By means of Sparrow workshop conduct பண்ணோம். குழந்தைங்க கையால் ஹேண்ட்ஸ் ஆன் ட்ரைனிங் பண்ண வச்சோம். ஸோ இப்போ வந்து நாங்கள் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் more than ten thousand nest boxes குழந்தைங்க கையால் பண்ண வச்சுருக்கோம். பத்தாயிரம் குருவி கூடுகள் நம்ம குழந்தைங்க கையால் க பைய பண்ண வச்சு அவங்களே அவங்க வீட்டுக்கு கொண்டு போய் ஃபிக்ஸ் பண்ண வச்சு அதை மானிட்டர் பண்ணி நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஸோ இதுக்கு சப்போர்ட்டிவாக இருந்த எல்லாருக்குமே நன்றி. எஸ் சார், அது அன்எக்ஸ்பெக்டடாக எங்களுக்கு கிடச்சிச்சு. நாங்கள் எதிர்பார்க்காத ஒன்று ரெக்கக்னைசேஷன். எல்லாருக்குமே ஒரு பிள்ளை ஓடுது அப்படின்னா நீ நல்லா பண்ணுவ அப்படின்னு நம்ம தட்டி கொடுத்து அமிச்சோன்னா அவன் இன்னும் நல்லா பண்ணுவான். அந்த மாதிரி தான் இப்போ நாங்கள் இதை எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
இது ஃபியூச்சரில் வேறு என்னெல்லாம் பண்ணலாம் ஐடியா?
எஸ் சார், ஆக்சுவலி நாங்கள் டென் தௌசண்ட் நாங்கள் கோல் வச்சுருந்தோம். இப்போ ஒன் லேக் இந்த இயரில் ஸ்பேரோ நெஸ்ட் பாக்ஸை ப்ரொடியூஸ் பண்ணணும் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கோம். அண்ட் then இந்த கூடுகள் வந்து ஸ்பேரோ கன்சர்வேஷனுக்காக மட்டும் கிடையாது, இன்னும் நிறைய வேஸ்ட் மேனேஜ்மெண்ட், பிளாஸ்டிக் ரெடியூஸ் பண்ணுறதுக்கு நிறைய ப்ராஜெக்ட்ஸ், இன்னும் அப்கமிங் டேஸில் அக்ரிகல்ச்சர், இந்த மாதிரி நிறைய ப்ராஜெக்ட்ஸ் நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ எல்லாமே யங்கர் மைண்ட்ஸை டிபெண்ட் பண்ணி தான் இருக்கும். பிளாஸ்டிக் ரெடியூஸ் பண்ணணும் அப்படின்ட்டு நாங்கள் கூடுகள்ன்றதை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நாங்கள் சில விஷயங்கள் பண்ணோம். So nine thousand waste plastic bin ஒரு ஃபோர் மந்த்ஸில் நான் கலெக்ட் பண்ணேன் காலேஜில் வாலண்டியர்ஸை வச்சு. ஸோ அந்த தெரிஞ்ச பக்கத்தில் இருக்க ஸ்கூல்ஸு நம்ம தெரிஞ்சவங்ககிட்டலாம் வாங்கினோம். ஒரு நைன் தௌசண்ட் பென் ஃபோர் மந்த்ஸ்லேயே கலெக்ட் பண்ண முடிஞ்சிச்சு. ஸோ அப்போ ஆஸ் அ ஸ்டூடெண்ட்ஸ் நம்ம எவ்வளோ பிளாஸ்டிக்ஸ் க்ரியேட் பண்ண முடியுது அப்படின்ற ஒரு அவேர்னஸ் க்ரியேட் பண்ணணும்னு சொல்லி ஸோ அதை கலெக்ட் பண்ண வச்சதை நாங்கள் ஒர்க் ஷாப்பை கண்டக்ட் பண்ணேன். அந்த வேஸ்ட் பென்ஸை வச்சு பிளாஸ்டிக் பென் ஸ்டாண்ட்ஸை மேக் பண்ணி அந்தந்த ஸ்கூல்ஸ்க்கே கொண்டு போய் ரிட்டன் பேக் கொடுத்தோம், along with one ink pen. So நம்ம த்ரீ ருபீஸ் ஃபைவ் ருபீஸ்க்கு பென் வாங்குறோம், பால் பாயிண்ட் பென், ஆனால் எழுதிட்டு அதை தூர போட்டுரும். நம்ம அதை திருப்பி அதை எடுத்து ரீயூஸ் பண்ணுறதில்ல. இதுவே நம்ம இங்க் பென் வாங்கினோம்னா அதை நம்ம இங்கு ஊற்றி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது one of the way to reduce plastic அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம். நெக்ஸ்ட் எங்கள் கூடுகள் ஈவெண்ட்டுக்கு எப்பயுமே கிளாத் பேனர் தான் யூஸ் பண்ணுவோம். Printed banners, plastic banners use பண்ண மாட்டோம். எந்த வாலண்டியருக்கு நல்லா வரைய தெரியுமோ அந்த பிள்ளையை நாங்கள் ஃபஸ்ட்டே பிக் பண்ணிவிட்டு அவங்களுக்கு கண்டென்ட் கொடுத்து அவங்கள எழுத வைப்போம். பப்ளிக்கு தான் என் ஹஸ்பண்ட் கொண்டு போய் கொடுத்தாரு பாக்ஸஸ்லாம். ஸோ அந்தளவுக்கு நம்ம அறிமுகம் இல்லாத நபர்ன்ட்டு நம்மளை புதுசாக பார்த்தாங்க. இப்போ மீடியா பீப்புளெலாம் வந்த பிறகு அவங்களே எங்களை காண்டாக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் கொடுத்தது டாக் மிஸ்டர் டாக்டர் அன்பு அண்ணன், D H S Dhanalakshmi higher secondary school north மெட்ராஸில் இருக்குது. ஸோ அந்த அவருடைய இன்ஸ்பிரேஷன், அவர் கொடுத்த ஸ்டேஜ் தான் எங்களுக்கு. ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்களுக்கு கால் பண் கால் வந்துச்சு. எல்லாருமே பிளெஸ் பண்ணாங்க. ஸோ அப்போ தான் ஓகே நம்ம ரைட் பாத்தில் தான் போகிறோம், நம்ம நல்லது தான் பண்ணிட்டு இருக்கோம், we Khan give up, நம்ம இதை விட்டுறக்கூடாது அப்படின்ற ஒரு தாட்டோட நாங்கள் பயணிக்க ஆரம்பித்தோம்.
நம் நாட்டின் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கணும்னு நினைக்கிறேன். அண்ட் then இதுக்கு எல்லாத்துக்குமே முக்கிய காரணமாக பேஸாக இருந்தது என்னோட நண்பர்கள். ஸோ என்னோட ஆரம்பகட்ட காலத்தில் இதுக்கு எல்லாருக்குமே இதுக்கு வந்து விதை போட்டதே வந்து என்னோட நண்பர்கள் தான். ஸோ அங்கேருந்து ஆரம்பிச்சது தான். அதுக்கப்புறம் நிறைய சப்போர்ட்ஸ் எங்களுக்கு கிடைச்சிது. ஸோ இது வரைக்கும் நாங்கள் ஒரு பத்தாயிரம் குருவி கூடு கொடுத்துருக்கோம். இதுக்கு பேர் தான் நாங்கள் ஜஸ்ட் இது குருவி கூடுன்னு சொல்கிறோம். ஆனால் இது வந்து குருவி கூடு கிடையாது. குருவிகள் வந்து தங்கி கூடு கட்டி முட்டை வச்சு தன்னோட இனப்பெருக்கத்தை பெருகிக்கிறதுக்காக இயற்கையாக ஒரு சூழல் இருந்தால் எப்படி அது வந்து தன்னோட இனப்பெருக்கத்தை வந்து ஏற்படுத்திக்குமோ அதுக்கான ஒரு சூழலை தான் நாங்கள் ஏற்படுத்தி கொடுக்குறோம். ஸோ நாங்கள் அதுக்கான இடத்த மட்டும் தான் ஏற்படுத்தி கொடுக்குறோமே தவிர அதுக்கான கூடு நாங்கள் தரல. ஏன்னா எந்த பறவைக்குமே வந்து நம்ம கூடு கட்டி தரணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. ஒவ்வொரு உயிரினத்துக்கும் தனக்கு தேவையானதை தேடிக்கிற அளவுக்கான தன்மை இருக்குது. ஸோ அதனால் நம்ம வந்து எந்த தொல்லையும் பண்ணாமல் எந்த தொந்தரவும் பண்ணாமல் இருந்தாலே ஒவ்வொரு உயிரினமும் வந்து நல்லா இந்த பூமியில் வந்து வாழ்ந்துட்டு இருக்கோம். இந்த பூமி வந்து மனிதருக்காக மட்டும் உருவாக்கப்பட்டது அல்ல அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். அதை மறுபடியும் நம்ம வந்து டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்கிறதுக்கான ஒரு முயற்சி எதுவுமே எடுக்கிறதில்ல. ஸோ இப்போ சமீப காலமாக வந்து நிறைய என்ஜிஓஸ், கவர்மெண்ட் எல்லாமே வந்து நல்ல இனிஷியேட்டிவ் எடுத்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதெல்லாம் பாராட்டக்கூடிய விஷயங்கள். ஸோ எங்களால் முடிஞ்சது வந்து நாங்கள் ஒரு டீமாக சேர்ந்துட்டு எல்லாருமே வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்பேரோ கன்சர்வேஷன் வந்து எங்களுக்கான இந்த இதில் கிடைச்ச அந்த ஒரு ஃபீட்பேக் நாங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட கொண்டு போன பிறகு இதில் வந்து எவ்வளோ நெகட்டிவ் இருக்குது, எவ்வளோ பாசிட்டிவ் இருக்குது அப்படின்ட்டுலாம் கலெக்ட் பண்ணோம். ஸோ அந்த பா நெகட்டிவ் பாசிட்டிவ் ஃபீட்பேக்கை வச்சு தான் நாங்கள் நெக்ஸ்ட் ஸ்டெப்பு மூவ் பண்ணி போயிட்டே இருக்கோம். ஸோ அதுலேருந்து தான் இந்த டைமென்ஷன்லாம் இந்த குருவி கூடோட டைமென்ஷன் நாங்கள் மாற்றி இப்போ கரெக்டான ஒரு பிளேஸில் வந்து நின்றுருக்கோம். ஸோ அதுக்கான ரெக்கக்னேஷன் தான் இன்றைக்கி வந்து நம்ம நாட்டோட பிர பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் வந்து இதுக்கான ஒரு ரெக்கக்னேஷன் கொடுத்துருக்காரு. ஸோ ரொம்ப நன்றி. அந்த Dinamalarக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கணும். என்னோட முக்கியமாக என்னோட ஃப்ரெண்ட்ஸ், ஸோ அவங்களுக்கும் இந்த இடத்துல நான் கண்டிப்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
கூடுகள் செய்ய தேவையான பிளைவுட்டை பள்ளிக்கே கொண்டு சென்று மாணவ மாணவிகள் கைகளால் கூடு செய்ய வைக்கிறார்கள் கூடுகள் அமைப்பினர். மாணவர்கள் செய்த கூடுகளை அவர்களுக்கே இலவசமாக வழங்குகின்றனர். குருவி இனத்தை காக்கும் பணியில் சாந்தினி, கணேசன் தம்பதியர் பள்ளிகள் மற்றும் தனியார் நிறுவனங்களுடன் கைகோர்த்து செயல்படுகின்றனர். இதுதான் எங்களது வெற்றிக்கு முக்கிய காரணம் என்கின்றனர்.